ஸோ இப்போ லூலு மால் போக போகிறோம். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால தான் வந்து கூலிங் கிளாஸ் தான் போட்டு மாசாக களத்தில் இறங்குறோம். சேம் ஹிந்திக்கார பையா மாதிரி ஒரு பையா வராது. 20 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இளநீ போட்டிருக்காங்க பெங்களூரில். ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் சின்னதாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு முடிஞ்சிச்சு. நல்லா தான் இருக்குது. போயிட்டு நம்ம வெளில வந்துட்டோம். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அப்பயும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் ஃபோனில் வீடியோஸ் எடுத்திருக்கேன். அது அலௌடு இல்லை, பட் இருந்தாலும் உங்களுக்காக எடுத்து என்னென்ன இருக்குங்கிறத காட்டுறேன்.
வணக்கம், welcome back to our channel. So இந்த பெங்களூரில் பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக அந்த பேட்ரி பைக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தனியாக அந்த பேட்ரி பைக் மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பெங்களூரில் ஆட்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே மீட்ரு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் ஆட்டோவில் மீட்ருலாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. இந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா மீட்ரு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகல, 30 ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஆகுது இந்த ஆட்டோவில். மற்ற ஆட்டோலலாம் எப்படின்னு தெரில, நான் போன இந்த ஆட்டோவில் 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் இந்த ஆட்டோ நான் பார்த்தீங்கன்னா ரேப்பிடோவில் புக் பண்ணி தான் போகிறேன். ஸோ அந்த ஃபேர் தான் நான் கொடுக்க போகிறேன். பட் இதில் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து செட் பண்ணியே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுமாதிரி இருக்காங்கிறத நீங்களும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. அண்ட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இந்த பெங்களூர் ரோடு பாருங்கள். நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பைக் ரெண்டலுக்கு எடுக்க போகிறோன்ட்டு, பெங்களூரில் கிடைக்கிதுன்ட்டு. ஸோ அந்த பைக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்காக நான் எடுக்க போயிட்டுருக்கேன். ஸோ ரேப்பிடோவில் இந்த ஆட்டோவை புக் பண்ணி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ பார்க்க சூப்பராகவே இருக்குது. ரோடும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாகவே இருக்குது. ரீசன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பீக் ஹவர்ஸாக இருக்கும், ஸ்கூல் காலேஜஸ்லாம் முடிகிற டைம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரமங்கலம் போயிட்டுருக்கோம். ஏரியாலாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. பெங்களூரில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மரம்லாம் இருக்குது. பெங்களூரில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் நிறையவே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பைக்கு, இந்த பைக் தான் அது.
ஸோ ஆட்டோவில் வரதை பார்த்துருப்பீங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் பைக் ரெண்ட்டு கிடைக்கிது. ஸோ அந்த ரெண்ட்டுக்கு எடுத்து தான் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அது என்ன ஆப்பில் பார்த்தோம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வாங்க அப்படியே போய் பார்ப்போம். ஸோ இந்த பெங்களூரில் பார்த்தீங்கன்னா பைக் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து வாங்க போகிறோம்.
ஃபைனலாக ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பைக் ரெண்ட்டுக்கு கிடைக்கல. ரீசன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் அட்ரஸ் கேட்குறாங்க, லோக்கல் ப்ரூஃப் கேட்குறாங்க. நம்மகிட்ட எதுவுமே இல்லை. ஃப்ரெண்டோட ஐடி கார்டெலாம் காட்டினேன், காட்டியும் கொடுக்கல. ஸோ அதனால் பைக்கு கிடைக்கல. வேறு எங்கேயாச்சும் ட்ரை பண்ணி பார்ப்போம், மேபி கிடச்சிச்சின்னா சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் அட்ரஸ் கேட்குறாங்க, லோக்கல் ப்ரூஃப் கேட்குறாங்க. ஸோ ஏதாச்சும் இருந்தால் மட்டும் ரெடி பண்ணிட்டு பைக் ரெடி பண்ணுங்கள். லோக்கல் ப்ரூஃப் எதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக பைக் கிடைக்காதீங்க. உங்கள் சைடில் யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஒரு அண்ணன் வந்து ஸ்விக்கி டெலிவரி பண்ணுறாங்க. எக்ஸலில் சூப்பராக பறக்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த டிராஃபிக்லலாம் பார்த்தீங்கன்னா கியர் பைக் இல்லாமல் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், நாங்கள் போய் பைக்கு ரெண்ட்டுக்கு எடுக்க போனோம். பட் ரெண்டல் பைக் நமக்கு கிடைக்கல. ஸோ இது எங்கே நம்ம பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா OWNங்கிற ஒரு ஆப்பில் தான் பார்த்தோம். இது ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ பெங்களூரில் வந்து நம்மளே ஓன் ரெண்டல் பைக் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணிட்டு நாளைக்கு காலைல நந்தி ஹில்ஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா நமக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி பைக் கிடைக்கல. ரீசன்னு பார்த்தீங்கன்னா அவங்க லோக்கல் அட்ரஸ் கேட்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு தான் பார்த்தீங்கன்னா ரூம் வந்து ரெண்டலுக்கு எடுத்துருந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா புக் பண்ணது ஒன் டேங்கிறனால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க ப்ரூஃப் எதுவுமே. ஸோ ரூம் சார்பில்னு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கேட்டதுக்கு வந்து இவங்க எதுவுமே நமக்கு வந்து கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என் ஃப்ரெண்டோட ஐடி கார்டு, அவன் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ், ஸ்டே பண்ணியிருக்க இடத்தெல்லாம் வச்சு நான் ட்ரை பண்ணேன். பட் அவன் நேரில் வரணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவன் நேரில் வரத்துக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் நாங்கள் வந்து ரிட்டர்ன் போகிறோம். ஸோ ஃபைனலாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் ஸ்ட்ரீட்டுங்கிற பெங்களூரில் அதிகமாக ஃபேமஸாக போயிட்டு இருந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நிறையா ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. அந்த சர்ச் ஸ்ட்ரீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ஏரியா பார்க்கவே களைக்கட்டுது. ஒரு குட்டி ஃபாரின் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இருக்குது. பட் இந்த ஏரியா எதுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் பெருசாக ஸ்பெஷல் இல்லை. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வாக் போகலாம், ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபாரின் ஃபீல் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு வரலாம். ஷாப்ஸ்லாம் நிறையவே இருக்குது. எல்லாமே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. மாலில் எப்படி நமக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குமோ அதே மாதிரி ஷாப்ஸ் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் இங்கே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஏரியா பார்க்க செம்ம லுக்காக இருக்குது. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏரியா. வீக்கெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், இந்த ஏரியாவுக்கு வரலாம். அண்ட் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஏரியாவாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மஸ்ட் இந்த இடத்துக்கு செக் பண்ணி பார்த்துட்டு போங்க பெங்களூர் சைடு வந்தால்.
ஃபைனலாக லோகேஷை வந்து பார்த்துட்டோம். போலாமா லோகேஷ்?
அப்படியே நினைச்சு நினைச்சு அப்படியே போயிட்டு தான் இருக்க வேண்டியதுதான்.
எங்கடா போகிறது இந்த ரோடு?
இந்த ரோட்ல இப்படியே போனீங்கன்னா கோரமங்கலம்.
ஓ அப்போ வேணாம்.
கோரமங்கலம் இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
என்ன ப்ளே ஸ்டேஷன் போட்டிருக்கு இருக்கா? என்னடா ரெண்டு பேரும் விவோ அடிச்சான்டா ரெக்ஸர்.
இந்த மாதிரி லைட்டா
அதான் அப்புறம் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
எனக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குப்பா. எப்போ வந்தீங்கன்னே தெரியல.
நாங்களா நேற்று நைட்டு வந்தோம்.
ஆமாம். ஆ
நீ கடைசி வரையும் நம்ப மாட்டல. அதான்
ம் ஆ அப்பா கிஃப்ட் பண்ணாங்க.
சர்ப்ரைஸ் கிஃப்ட். இவனும் தான் ஷூ பார்த்து வச்சுருக்கான். 4 மாதமாக வாங்குறான்.
அவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். என்ன சார்
வாய்ப்பே இல்லை.
ட்ரெயின் டிக்கெட் அதான்டா நாளைக்கு போகிறீங்களா? நாளான்னைக்கு போகிறீங்கன்னா நாளைக்கு தான் தற்கால புக் பண்ண முடியும். ஜாஸ்மின் கேளு, என்ன சொல்கிறான் ஜாஸ்மின் கேட்டுக்கோ.
We are going to some work. Lokesh வச்சு பேசுறியா வியூவர்ஸ்க்கு? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேங்க. இது வந்து நமக்கு ரெண்டாவது ட்ரிப்பு, ஞாபகம் இருக்கா?
திருப்பி எடுக்கலாமே. ம்
காரைக்காலுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ட்ரிப்.
ம் ஆமாம், இது நமக்கு ரெண்டாவது ட்ரிப்.
இந்த நாய் தான் ஃபஸ்ட் ட்ரிப் வருது. அது ஒன்றும்
கரெக்டாக தெரியுமா? ஃப்ரேம் கரெக்டாக இருக்கிறது நினைக்கிறது இருக்கு, நீ நினைக்கிறதுக்கு மேலே இருக்கு.
நான் எதுவுமே நினைக்கல.
இப்படியே காட்டக்கூடாது, வளைச்சு வளைச்சு எடுக்கணும். அப்போ தான் அது பிளாகுக்கே நல்லா இருக்கும். இங்கே போய் செருப்பா இது என்னடா இங்கே பாரு, நான் கேளு. ஓகேவா? எவ்வளோ அவன் போட்டான் பர் பர்சனுக்கு?
3K போட்டிருக்கான், பட் நான் 2K போட்டிருக்கேன்.
3K போட்டதுக்கு எப்படி பண்ணுவாங்க?
என்னடா ஸ்ட்ரீட் எண்டா?
ம் ஜாஸ்தி இன்னும் ஃப்ரேம் ஒழுங்கா வைக்க பண்ணுறோம்.
ஆ சரி, டவுட்டு இவ்வளோதானா?
ஆ இது ஒரு பார்ட் ஆஃப் பிளேஸ்.
இன்னொரு பாட்டு இருக்கா என்ன?
ஆ என்ன பார்ட் இன்னும் கபன் பார்க் போகல. போயிருந்தீங்கன்னா இன்னும் மார்னிங்லாம் நீங்கள் அங்கே ஒரு ஸ்டேடியம் இருக்குது கபன் பார்க்கில், கிரிக்கெட் ஸ்டேடியம், பெரிய ஸ்டேடியம்.
அடா பாவி. ஆ கிரிக்கெட் ஸ்டேடியமா?
அங்கே தான் ஐபிஎல் நடக்கும் சில டைம்.
ஐபிஎல்
அதெல்லாம் நீங்கள் அதான் சொல்கிறேன்னா இவன் எதுவுமே ஒரு சொல்லலைல்ல.
சொல்லலாமா? ஐபிஎல் எடுத்தாங்களா? சரி, ஐபிஎல் நடந்துச்சா?
ஆமாம்,
என்னடா புதுசு புதுசாக சொல்கிறீங்க?
இவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான். ஆனால் எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியுமோ.
ஆமாம், ஆட்டோவா? ஆட்டோ தான்.
எங்க கிருபா
இருபா கூப்பிட்டா வரமாட்டான்டா.
அவனுக்கு பிஸ்னஸ். அவர் யாரு? அவரு ஆட்டோ நான் புக் பண்ணது, இவன் புக் பண்றான்,
நீ புக் பண்ணுவ, அதுக்கப்புறம்
இவன் புக் பண்றானாண்டா.
ஆ
வேணாம்.
இவனை கொன்னுடுடா, கொன்னுடு இவனை. இவனை நீ கொன்னாதான் நீ வாழ முடியும்.
ஏய் நம்ம யூடியூப்ல நிறையா பார்த்தோம், எதுவுமே இல்லையே. ஏன் அப்படி ஒன்றுமே இல்லை? போடுறான் போடுறான் வச்சு. என்னடா அது? என்னது இது?
நார்மல் ஃபுட் ஷாப்
வடப்பாவு கிடைக்குமா எங்கேயாச்சும்? வடாப்பாவியா?
கடை.
ஏ ஸ்டம்பா மாஸ்க் காட்டுறான். அடிக்கிற குளிருக்கு ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட்லாம் போட்டு வந்துருக்க. எப்பட்றா? ஆச்சுடா.
இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கடா.
எதுடா?
இதெல்லாம் இதுதான் மேக்ஸிமம். நீ சொல்ற ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாமே இதுதான், இந்த மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, நான் வந்து அந்த மொத்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஏரியாவே இருக்கும்ல பயங்கரமாக.
ம்
என்ன ஏரியா ஞாபகம் இல்லை. கராமண்டாலாம் ஏதோ போட்டுருந்துச்சுடா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது எல்லாமே காணும், எங்கன்னு தெரில.
ட்ரை பண்ணு, ஓப்பன் பண்ணு.
எதுடா?
அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொன்னல, என்னடா அது இமேஜின் இந்த மாதிரி நீ ஒரு vlog பண்ணுறேன்னா அதில் பிளேஸ் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பான், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
நீ எப்படி பார்த்தாலும் அந்த லொக்கேஷனுக்கு போனால் நீ நடந்தாகணும். ஒரே இடத்துலனா போக முடியாது. இவனை வச்சுட்டு நீ சத்தியமாக எங்கே போக முடியாது.
சத்தியமாக போக முடியாது. அது மாதிரி நடக்க மாட்றான். 10 நிமிஷம் நடக்கிறான், மூச்சு வாங்குது, ஆட்டோ வாங்குறான்,
மேக்ஸிமம் பெங்களூர்ல நீ நடந்தாதான் போக முடியும்.
சாப்பிட்ணுங்கிறான். சாப்பிட்றதுக்கு என்ன சிக்கனை வாங்குறான்.
அப்படி இல்லைன்னா பைக் இருக்கும்.
பைக் கிடைக்காது. எங்கடா இருக்கு? என்ன சர்ச் ஸ்ட்ரீட்டுன்ட்டு ஒரு ஏரியா இருந்துச்சு,
இதுதான் இதுதான் இப்போ நீ நடந்து வர்ற பாரு, இதுதான் இதுதான்.
இவ்வளோதானா?
இதுக்கப்புறம் கேட்கக்கூடாது. வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு அந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
ஐயா கேமரா எங்கயா இருக்கு? கேமரா கேமரா எங்க பாருக்கு? கேமரா எங்கயா இருக்கு சொல்லுங்க. கேமரா.
என்னடா பெருசாக கட்டுறானோ, சின்னதாக இருக்கு.
அவ்வளவுதான். That's reality.
இதை பார்த்தா ஆ
என்ன சொல்றான் இது சொல்லுவான்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இது இது ஏரியாவே இல்லை, சின்னதாக தான் இருக்குது. ஏய் என்ன ஃபோட்டோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கேமரா. இது உடனே ஸ்டில் வருமே,
அது இதுடா, அது ரெட்ரோ கேமரா.
உடனே ஸ்டில் வரும்ல.
என்ன இருக்கு சாப்பிட்றியா?
சூடாக இருக்கும்.
சோறு சாப்பிட மாட்டான். நான் ஒரு மீன் ஒன்று பார்த்தேன்டா. ரெண்டு பக்கம் ஒரு போர்டு போட்டாங்க.
என்ன மீன்ஸு?
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தண்ணி எல்லாம் இருக்கும்.
ஓகே,
லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேர்ள்ஸ் மட்டும் இருக்காங்க. எதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். டேக் your friend அப்படின்னா இவனுக்கு பண்ணிடலாமா?
பண்ணி விட்டுருக்கணுமே, நீ ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அவன் மோசமான ஆள்றா.
தெரியுது, பார்த்தாலே தெரியுது.
Fry in this. ஏய், இந்த போட்டிருக்கு பாரு ரோகேஷ், Church Street அப்படின்ட்டு இந்த பக்கம் தான் போட்டிருக்கு.
அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் வந்துட்டு எங்கே போகணும்னு என்கிட்ட கேட்குறீங்க பாருங்க.
ஏய், லோக்கல் ஆள்கிட்ட கேட்க முடியும்.
நீங்கள் குந்தனஹள்ளி காலனி வரீங்களா? போ, என்னோட காலனிக்கு வரீங்களா?
குந்தனஹள்ளி காலனியா?
ஆமாம்,
ஏதோ பிஜியில் இருக்கேன்டா.
அங்கே போயிட்டு ஓ என்னன்னு பிளான் பண்ணுங்க. இங்கே பேக்லாம் எங்கே வச்சுருக்கீங்க?
சிவாஜி நகர் லோகேஷ்
சுபாஷ் நகர்.
அது அதானே ஜிம்மை பார்க்க வாடா இவ்வளோ தூரம் வந்தோம். வேளச்சேரியில் கூட ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது. ஃபுட் ஸ்ட்ரீட்டா?
190 சாப்பிடுவியா? பர்கர் நீ சாப்பிடு, நான் அதை சாப்பிட்றேன்.
என்னது அது?
பியர் வித் பர்கர்.
இந்த காசுக்கு நம்ம இது பண்ணலாம். ஏய், போயிட்டானாடா கோச்சிக்கிட்டு. இந்த போயிட்டுருக்கான் ஐடி எம்ப்ளாயி. சீட்டு பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஜஸ்ட்டு சில் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஃபுட்லாம் எதுவும் இல்லை, ஸ்ட்ரீட் ஃபுட்லாம். ஜஸ்ட் ஏரியா பார்க்க சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க.
ஊரில் ஒரு
இன்னொரு ஒரு விஷயம் சொல்லு. இந்த பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இவங்களோட மொழிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன பொட்டி கடையில் ஆரம்பித்து பெரிய பெரிய மால் வரையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் லாங்குவேஜ், அதாவது அவங்களோட மொழியை பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் இதுமாரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும்தான் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் இருக்கும், தமிழ் இருக்காது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட மொழிக்கு ரொம்பவே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய பப்பில் ஆரம்பித்து மால், சின்ன சின்ன பொட்டி கடை வரையும்.
பேசுங்க. ஃபிக்ஸட் யூபிசிட்டி கரெக்டாக 2 மணி நேரம் ஆகும்.